Tamil Nadu முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டத்தில் சொல்றாரு, ஆம்புலன்ஸை திமுக தூண்டி விட்டு தான் வந்து கூட்டத்துக்குள்ள அனுப்புது, இனி கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஆம்புலன்ஸோடைய டிரைவர் வந்து ஆம்புலன்ஸ்ல தான் போவாரு அப்படின்னு சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஆமாம், அதில் இன்னைக்கு டிவியில் காமிச்சாங்க. மொதல் ஆம்புலன்ஸ் தான் வழி விடணும். அதை விட்டுட்டு நீ ஆம்புலன்ஸை போய் நீ திட்டினே இருந்தாக்கா அது தப்பு இல்லை. அது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அது உயிர் போகுது ஒன்று. நீ எப்போனாலும் பேசலாம், எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் போகலாம் வரலாம், அது வழியே வேறு. அப்படி இருக்கும்போது நீ ஆம்புலன்ஸ் வழி விடாத நான் பேசுவேன்னாக்கா எப்படி? அது உயிர் முக்கியமா, நம்மள எலெக்ஷன் முக்கியமா? நம்ம அது யோசிக்கணும் இல்லை. உயிர் தான் நம்மளுக்கு மெயின். உயிர் சம்மந்தப்பட்டது தான், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை.
இது வந்து நாகரிகமான பேச்சே கிடையாதுல்ல. ஆம்புலன்ஸ் வந்து அத்தியாவசிய தேவைக்கோசரம் போகிறது. இதிலெல்லாம் அரசியல் பண்ணுறது தவறான ஒரு செயல். அப்படிலாம் சொல்ல முடியாது. இது ஒரு ஆம்புலன்ஸ் போகிறது எப்படி ஒரு திமுக சதின்னு சொல்ல முடியும்? ஆம்புலன்ஸ் போகிறதுனா அது எமர்ஜென்சிக்கு போகுது. இதுக்கு ஆம்புலன்ஸ் அதுக்கு ஒரு சொல்கிற நாகரிகம் இருக்குது. அதாவது அடித்து அவரையும் ஆம்புலன்ஸில் அனுப்புன்றது ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் தலைவருக்கு, முன்னாள் ஒரு முதல்வருக்கான நாகரிகமான பேச்சே கிடையாது.
இது எப்படி நினைக்கிறது தெரியல. ஏன்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூட்டத்தை வந்துட்டு திசை திருப்புறதுக்காகவும் மக்களை வந்துட்டு நம்ம பேச்சை இடையூறு பண்ணுறதுக்காக நினைக்கிறாரு. ஆனால் பொதுவாக வந்துட்டு அதனால தான் அவர் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிருக்கலாம் ஆம்புலன்ஸுக்காக. ஒன்றும் பெரிய இது அவருடைய கூட்டத்துக்காக இல்லைனாலும் ஆம்புலன்ஸுக்காக யாருடைய உயிரோ அந்த டைமில் யாருடைய உயிரை காமந்து பண்ண தான் போகுது. மக்களுக்காக தான் தலைவர். அதனால மக்களுக்காக அவர் சத்தனாய் வெயிட் பண்ணிருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல, ரோட்ல ஆம்புலன்ஸ் போகுது
திமுக தூண்டி விட்டதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தவறு. நம்ம வந்து மக்களுக்கு அடிபட்டால் இது பண்ணால் மக்களுக்காகவோ பயன்படுத்துகிறாங்க. அது வந்து ஆம்புலன்ஸ் வந்து மக்களுக்காக பயன்படுத்துகிறாங்க. அது வந்து இவங்க தூண்டி விட்றாங்க, அவங்க தூண்டி விட்றாங்க அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது. மக்களுக்கு வந்து உதவிக்காக தான். மக்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, ஆம்புலன்ஸ்னு உடனே ஃபோன் பண்ணால் வரும். மக்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு கால் வஞ்சி கை வஞ்சின்னா அதுக்காக ஆம்புலன்ஸ் வரும். ஒரு வீட்டில் ஒரு டெத் ஆகி போச்சு, அதை ஏற்றுன்னு போகணும் வரணும்னா ஆம்புலன்ஸ் வரும். எல்லாத்துக்கும் ஆம்புலன்ஸ் வந்து எப்பயுமே முக்கியம், அது எல்லாத்துக்கும் முக்கியம். அதனால் வந்து இவங்க தான் தூண்டி விட்றாங்க, அவங்க தான் தூண்டி விட்றாங்கன்றதெல்லாம் கிடையாது.
அது மிரட்டுற மாதிரி தானே இருக்குது, தப்பு இல்லை. அது மாதிரி சொல்லவே கூடாது, தப்பு. அது மாதிரி அவர் தலைவர் வந்து சொல்லக்கூடாது. ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஒரு செகண்டு அவன் ஆறு நேஷன் வரும்போது அப்படி உள்ளே போயிடும். அவர் நின்று அழகாக நின்று பேசலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது வரும்போது ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே அச்சு தட்டி தூக்கின்னு வராப்போல வரும்போது அது நம்ம வழி விட்டணும். அது அப்புறம் நீ பேச, உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே இருக்காது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது நீ வழி விட்டு தான் ஆகணும். உயிர் இல்லைப்பா, உயிர் தான் காப்பாற்றணும்.
இதெல்லாம்
உயிர் இல்லாத நீ பேசணும், நீ எப்படி பேசுவ? அப்போ எல்லாம் சத்தம் பண்ணுமா சொல்லு. நம்ம அது யோசிக்கணும் இல்லை. எல்லாருக்கும் பொதுவாக தான் நம்ம பேசணும், இதை விட்டு நம்ம பேசக்கூடாது. என்ன அங்கே நடக்குதோ அதுதான் சம்மந்தம், அதுதான் பேசணும்.
போவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
புரியுது புரியுது. ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸுங்கிறது வந்து ஒரு ஃபார் எமர்ஜென்சி பர்பஸ். அது கேஸ் இருக்கோ இல்லையோ, ஆம்புலன்ஸில் அந்த அலாரம் போட்டு வந்தால் அலோவ் பண்ணி ஆகணும். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் அலோவ் பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு கொஷினே தப்பு அது. அதனால் வந்து ஆம்புலன்ஸுக்கு எப்போவுமே வழி விடணும்.
இந்த மாதிரி வந்து
அது வந்து டிஎம்கே ஏடிஎம்கே எதுவுமே கிடையாது. அது ஒரு உயிர் சம்மந்தப்பட்டது, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும்.
இல்ல, இந்த மாதிரி
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு எக்ஸ் சிஎம் வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ளே வருமா காலி ரோட்டில் வருமாலாம் சொல்ல முடியாது. எமர்ஜென்சி எப்படி வரும்னு தெரியாதுல்ல. அது பேசுறதை கண்டிக்கத்தக்கான விஷயம்தான். தொண்டர்களை படிப்பறிவு இல்லாதவங்க அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ் டிரைவருக்குள்ளே எப்படி போவாங்க, அவருக்கு தெரியல, அவ்வளோதான். அது அடுத்த வாட்டி ஒரு சிஎம் கேண்டிடேட் நிற்கிறது கூட அது ஒரு சிஎம்மாக இருந்தால் இது பேசக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இல்லை கலையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆம்புலன்ஸு உயிர் காக்கிற பொருள், உயிர் காக்கிற வாகனம். அதனால் அதுக்கு இடையூறாக அவர் வந்துட்டு அந்த வார்த்தை சொல்லிடக்கூடாதான், வண்டியை அனுப்பி இது பண்ணியிருக்கலாம். அதுக்காக அவர் வெயிட் பண்ணி மக்கள் அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக என்னைக்கு கேட்குறவங்க கேட்பாங்க தான், ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட தான் போகிறாங்க. மக்கள் கூட்டம் கூடுறதுனால எல்லாருக்கும் ஓட்டு போட போகிறது கிடையாது. அவங்க மனசில் யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும். கூட்டம் யார் வேணாலும் கூட்டிடலாம், ஆனால் ஓட்டுன்னு போடுறது மக்கள் நினைக்கிறது தான் ஓட்டு.
அவர் பேசுனது வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர் ஜென்ரலாக பேசியிருக்கலாம், அவருக்கு நடந்ததை வச்சு பேசலாம், மேபி இருக்கலாம். அதனால வந்து நம்ம பர்டிகுலராக அவர் அந்த ஒரு விஷயத்துக்கு அவரை நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
அனுப்புது கூட்டத்துக்குள்ள அப்படின்றாரு.
அப்படிலாம் கிடையாது. ஏம்பா இப்போ நான் கூட ஓட்டின்னு போகிறேன், ஆட்டோ டிரைவர் நான் ஓட்டின்னு போகிறேன், ஓட்டும் போது அவன் பின்னாடியே வருது, அவன் கத்துறான், நல்லா தெரியுது, அதுக்கு வழி விட்டு நம்ம போய்க்கினே இருக்கிறோம். இதெல்லாம் போயிட்டு நம்ம தூண்டு கீண்டு என்ன இது? சின்ன பசங்க விளையாட்டு விளையாண்டுக்கிறோம் நம்ம இல்லையே. உயிர் பாது, ஒரு உயிரை காப்பாற்றணும். அவன் எதுக்கு ஹார்ன் அடிக்கிறான் அது யோசிக்கணும் இல்லை. அதுதான் ஹார்ன் அடிச்சுட்டு நம்ம அதுக்கு வழி விட்டணும். அதுனா அங்கேயே நின்று ஹார்ன் அடிச்சுன்னு இருப்பான் கிடையாது. அதனால அது வழி விட்டா நீ பேசு, எவ்வளோ நேரம் பேசுகிற பேசு, பிரச்சனை அதுதான், முடிஞ்சு போச்சு.
ஆமாம், அது தவறான வார்த்தை. அதாவது தவறான வார்த்தை. ஆம்புலன்ஸுன்றது வந்து எல்லாருக்குமே தேவைப்படுது. உனக்கும் எனக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது, மக்களுக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது. ஆம்புலன்ஸுன்றது வந்து எல்லாருக்குமே தேவைப்படுது. ஒரு தீயணைப்பு வண்டி வந்தாலும் அதுவும் முக்கியமானது நம்மளுக்கு. எல்லாம் அந்த தீயணைப்பு வண்டி வந்தாலும் நமக்கு முக்கியமானது தான். ஆம்புலன்ஸும் நமக்கு முக்கியமானது தான். எல்லாமே முக்கியமானது நமக்கு வந்து. அதனால் வந்து இந்த கட்சிக்கார தூண்டி விட்றாரு, அந்த கட்சிக்கார தூண்டி விட்றாருன்றதெல்லாம் நமக்கு அது தவறான. ஆம்புலன்ஸ் வந்து எல்லோருக்கும் முக்கியமானது, மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போல்லாம் சில கிராமத்துலலாம் கூட ஒரு போன் அடிச்சு ஆம்புலன்ஸ் வரும். இப்போ நானே பார்த்தீங்கன்னா கண்ணில் அடிபட்டுட்டு, நானே ஒரு சில நேரத்தில் பைக்கில் போய் கண்ணில் அடிபட்டு ஆம்புலன்ஸ் வந்து அது தூக்கின்னு போகுது. ஒரு கிராமத்தில் போய் விழுந்துட்டேன். கிராமத்தில் போய் விழுந்து எந்த இடத்துல விழுந்தேன்னு எனக்கே தெரியாது. ஆம்புலன்ஸ் வச்சு பாண்டிச்சேரியில் எட்டு போய் சேர்த்து அட்மிட் ஆகி நம்ம ஆம்புலன்ஸ் எல்லாருக்கும் தேவை.
இது எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. இவர் வந்துட்டு அரசியலாக நம்மளுடைய எப்போ நாங்கள் மீட்டிங் எப்போ அவர் நடத்தினாலும் நமக்கு முன்னாடி எதிர்கட்சிக்காரங்க இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வெறும் எம்டியாக விட்டுட்டு அலாரம் போட்டுக்கிட்டு நம்மளுடைய கூட்டத்தை கெடுக்கிறாங்கன்னு அவருடைய எண்ணத்தில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நினைக்கிறாரு. ஆனால் வந்து இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்காரங்க நாங்கள் ஏற்கனவே அடிப்பட்டவங்களை கூப்பிட தான் நாங்கள் எம்டியாக போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எது உண்மை பொய்ன்னு அவங்களுக்குள்ள தான் தெரியும்.
ஆம்புலன்ஸில் வந்து திமுக கூட்டி விடுறதுன்னு ஒன்றும் கிடையாது. அவங்க நிர்வாகம் என்னவோ அவங்களோட நிர்வாகம் என்னவோ அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து கூட ஏகப்பட்ட ஆம்புலன்ஸு போலீஸ் வண்டி எல்லாமே கொடுத்துருக்காரு, ஸ்டாலினி கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட பேருக்கு எல்லாமே போலீஸுக்கு தான் சப்போர்ட் அவர் பண்ணுறது, எல்லாமே போலீஸ் தான் சப்போர்ட் பண்ணுறாரு.
அது மிரட்டுற மாதிரி தானே இருக்குது, தப்பு இல்லை அது. அது மாதிரி சொல்லவே கூடாது, தப்பு அது. அது மாதிரி அவர் ஒரு தலைவர் வந்து சொல்லக்கூடாது. ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஒரு செகண்டு அவன் ஆறு நேஷன் வரும்போது அப்படி உள்ளே போயிடும். அவர் நின்று அழகாக நின்று பேசலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது வரும்போது ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே அச்சு தட்டி தூக்கின்னு வராப்போல வரும்போது அது நம்ம வழி விட்டணும். அது அப்புறம் நீ பேச, உனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே இருக்காது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது நீ வழி விட்டு தான் ஆகணும். உயிர் இல்லைப்பா, உயிர் தான் காப்பாற்றணும். உயிர் இல்லாத நீ பேசணும், நீ எப்படி பேசுவ? அப்போ எல்லாம் சத்தம் பண்ணுமா சொல்லு? நம்ம அது யோசிக்கணும் இல்லை. எல்லாருக்கும் பொதுவாக தான் நம்ம பேசணும், இதை விட்டு நம்ம பேசக்கூடாது. என்ன அங்கே நடக்குதோ அதுதான் சம்மந்தம், அதுதான் பேசணும்.
இல்லை கலையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆம்புலன்ஸு உயிர் காக்கிற பொருள், உயிர் காக்கிற வாகனம். அதனால் அதுக்கு இடையூறாக அவர் வந்துட்டு அந்த வார்த்தை சொல்லிடக்கூடாதான், வண்டியை அனுப்பி இது பண்ணியிருக்கலாம். அதுக்காக அவர் வெயிட் பண்ணி மக்கள் அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக என்னைக்கு கேட்குறவங்க கேட்பாங்க தான். ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட தான் போகிறாங்க. மக்கள் கூட்டம் கூடுறதுனால எல்லாருக்கும் ஓட்டு போட போகிறது கிடையாது. அவங்க மனசில் யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும். கூட்டம் யார் வேணாலும் கூட்டிடலாம். ஆனால் ஓட்டுன்னு போடுறது மக்கள் நினைக்கிறது தான் ஓட்டு.